அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ உலகமெங்கும் மக்களின் எழுச்சியில் அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தோரு கோடி, முதல் நாலு நாளில் நானூற்றி நாலு கோடி அப்படின்னு சன் பிக்சர்ஸ் வந்து அஃபிஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, முதல் நாளில் நூற்றி ஐம்பது கோடின்னு போஸ்ட்டு போட்ட போஸ்ட்டையே காப்பி பண்ணி இந்த தற்கொலைகள் வந்து ஜனநாயகனுக்கு போட்டிருக்காங்க. அதுபோல் நானூற்றி நாலு கோடி வசூல்னு போட்டதை இவங்க அதையும் எடிட் பண்ணி நானூற்றி அஞ்சு கோடின்னு போடுறாங்க. எதுக்கு தற்கொலைன்னு பேர் வச்சாங்கன்னு இருக்குதான். ஆ ஏண்டாடி, படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை, அதுக்குள்ளே ஜனநாயகன் நூற்றி ஐம்பத்தொன்று புள்ளி அஞ்சு கோடியா, முதல் நாலு நாளில் நானூற்றி அஞ்சு கோடியா. என்னடா டேய், இந்த தற்கொலைகள் எல்லாம் எந்த உலகத்தில் இருக்காங்கன்னே தெரியல. இந்த பால்வாடி பசங்களை வச்சுக்கிட்டு தான் விஜய் என்ன பண்ண போறான்னு தெரியல. தலைவர் ஸ்டைலில் தான் காப்பி அடிக்கிறான்னு பார்த்தோம்னா தலைவரோட வசூலையே காப்பி பண்ணி வர சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.